உயிரோட நானும் எத்தனை இடத்துல நானும் கனா கண்டுகிட்டு இருக்கண்டா.
ஆக்கங்கிட்ட கூவ மேல கண்ணை திறந்து மாறு பண்ணி நிற்கிறான்.
என்ன பெண்ணையும் காணும் ஒன்னையும் காணும்.
என்னடா ஐயோ, அப்படின்னா நமக்கு சேரப்பட்ட அமிர்தத்தை யாருடா சாப்பிடுறாங்க?
ஆ தாடி நிறைத்து தேவர்கள் சாப்பிடுகிறார்கள்.
சும்மா விடலாமா?
கூடாது.
அடே தேவாதி தேவர்களே, எங்களோட பாகை அமர்ந்தா எங்கே இருக்கிறேடா, எங்கே இருக்கிறேடா?
என்ன இருக்கிற
பங்கப்பட முன்னமே எங்கள் பங்கு,
தந்த விடுவோமடா,
பங்கப்பட முன்னமே எங்கள் பங்கு,
தந்த விடுவோமடா,
எங்களுடைய பாக
அது எங்கே இருக்கிறேடா?
பங்கப்படும் முன்னுமே எங்கள் பங்கி தந்தார்.
தந்த விடுவோமடா,
பங்கப்படும் முன்னுமே எங்கள் பங்கி தந்தால் விடுவோம்.
விடுவோமடா.
கைத்தடியை எடுத்து கைத்தடியை எடுத்து தேவர்களை கண்டபடி அடித்தார்,
ஆமா
கண்டபடி அடித்து
அடித்தான்
கண்டபடி அடித்தார்.
கண்டபடி அடித்து
அடித்தான்,
வாரி விடிந்தல்லவோ தேவர்களை,
வயிற்றிலே தான் அடித்தான்,
வாரி விடிந்தல்லவோ தேவர்களை.
வயிற்றிலே தான் அடித்தான். ஆமா
ஏ
அட்டே தேவர்களே, வந்த உடனே வாழை இலை போட்டு நல்லா சாப்பிட்டலாம் அமிர்தத்தை.
என்ன ஆமாண்டா. ஆ
அதை தர போறியா தர மாட்டியா?
தர முடியாது டாடா.
டே தம்பி,
அண்ணன்
அண்ணே
அப்படின்னு இவன் என்னடா செய்யணும்?
கால வாரி தலைகள் அவன் சுண்ணு அடிக்கணும்.
அடித்தார் தக்குவல்.
அவன் கக்குவான், வாரி நக்கணும்.
அதுக்குதான் வந்து உட்கார்ந்துருக்கோமோ?
வேறே
எச்சில் தேவமிருதம் சாப்பிட்டு எந்த விதமான பயனும் இனி நமக்கு இல்லை.
இல்லை இல்லை
அப்படி என்று
சரி
என்று
தேவாதி தேவக அசுரர்கள் அடியும் மிதியும் கொடுக்க
அப்படி
கொடுக்க ஆஹா
கோபம் கொண்ட மாயவன் தன்னுடைய வலது கரத்தில் இருக்கும்
ஆ
கூடிய
சரி
சுதர்சனம் என்று சொல்லக்கூடிய சகுராயுதத்தால் அசுர கோட்டி அழைத்தார்.
எடுத்து சக்கராயுதம் சென்று ஆம் ஆனால் அடி ஆ
வாங்க மணியனே. ஆனா ஐயா ஏரே ஏ தம்பி, அதாவது மாயவனுடைய கோபகரத்தினாலே அசுரர் குலமே சாய்ந்து விட்டது.
அண்ணே சரி
அப்படி இருக்க
நாட்டி ஆண்ட ராட்சஸ்ரீயானவன் நினைக்கிறாள்,
என்னை எண்ணிடுகிறாள்.
என்ன
பகவானே, இவ்வளவு நாள் இந்த பாதாள நாட்டை எவ்வளவு சீரும் சிறப்புமோடு ஆண்டு வந்தோம்.
இறைவா, நாட்டை செல்வ செழிப்போடு ஆண்டோம்.
அழிந்த உலகத்தை இன்னும் ஒரு முறை கம்பீரமாக ஆள வேண்டுமானால் நமக்கு ஒரு ஆம்பளை புள்ள வேணும்.
ஆனால் கண்டிப்பாக
எப்படி அங்கே எப்படி தான் இருக்கிறாள்?
இப்படி
ஆண்டவனை தான் நினைத்து என் அம்மா
நான் நினைத்து
ஆணினைத்து
அரியதவோ அரியதவோ செய்து வாராள் எங்கள் அம்மா.
செய்து
ஆண்டவனை தானே நினைத்து
தான் நினைத்து
தான் நினைத்து
அரியதவம் செய்து வாரா செய்து வாரா
வாராய்
ஆகாய கரங்களோ
ஓகி
சந்தனத்தால் கோலமிட்டார்.
விட்டாள்
கோலமிட்ட வாசலில் இலை வாழை நாட்டி வைத்தார்.
வைத்தாள்
இருந்தாளி அரி
அரியதவோ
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 இருந்தானே.
அரியதவோ
ஏந்திழையாள் ராஜேஸ்ரீ ராஜேஸ்ரீயாள்
ராஜஸ்ரீயாள் ராஜஸ்ரீயாள்.
அழகாகவி எல்லா வல்லவனாகிய ஆண்டவனுடைய திருவருளாலி ராட்சஸ்ரீயானவள் கருவுற்று
ஆக அருளால்
சரி
கற்பமுற்று
ஐரங்கள் ரெண்டு திங்கள் அங்கம் நோக சுமந்து அழகான ஒரு ஆண் குழந்தையை பயின்றெடுத்தார்.
சுமந்து அடேங்கப்பா
பிறந்த குழந்தையிடத்து தங்க தொட்டிலிட்டாள்.
சரி.
விட்டாள்.
தங்க மகனை எப்படி தாலாட்டினாள்?
எப்படி
கண்ணி மணி ஆராரோ கட்டி கரும்பி ஆராரோ
கண்ணி வழி
யாரோ
கட்டி கரும்பு
பொன்னே மணி ஆராரோ பொன்னே மணி ஆராரோ பூவில் சுவை ஆரிரோ.
ஆஹா ஓஹோ
தப்பி தப்பி ஆஹா ஓஹோ. இப்பொழுது
அப்படி
சரி.
என் தாயாகிய பிரம்மசக்திவனுடைய திருவரலாற்றை நாங்கள் இப்பொழுது ஆரம்பிக்கின்றோம்.
அப்படி
சீர் சிறக்கும் திருச்சடச்சி பிரம்மசக்தி தானோ, சிவன் தங்கை பிரம்மசக்தி அம்மை தானோ.
பார் சிறக்கும் பரமன் தங்கை பிரம்மசக்தி பவசியுடன் குடி வளர்த்தி பூசை கொள்ளே. வார் சிறக்க வர வேண்டி வையகத்தில் வந்த கதையை வகுத்து பாடே.
பாடு.
கார் சிறக்க கணபதியே இரு சரணம் காப்போதாரி.
ஆ
திருமாலிருக்கின்ற லோகமதில்
லோகமதில்
செம்பொன்மணி மேடை சிறந்திலங்க
திருமலிருக்கின்ற
லோகமதில்
செம்பொன்மணி மேடை
ஓர் மாதுடன் நல்ல புவி மாது
புவி மாது
புவி மாது
புவி மாது
பொருந்தி வளங்களும் தான் பெருக. அந்தி மதை சூடும் அந்த அரண் அருளா
அறநருள
நாகவேதங்கள் தான் முழங்கி
அங்கு மதி சூடும்
சிவனருளால்
ஆறு வேதங்கள்
அந்தி முகத்தோனும் அருமுகனும்
அறுமுகம்.
சத்த இருட்சிகள் இடரார் பேரும்
ஏ ஆண்டவா.
பிறந்த நல்ல மைந்தர்களில் அழகு மல்லன் தர்க்கராஜன்.